ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க, அதெல்லாம் வந்து எனக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா எப்போதுமே வந்து மற்றவங்கள சார்ந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இது பண்ணுறதுக்கான காரணத்தை நீங்கள் வந்து புரியாமல் இல்லை. எல்லாத்துக்கும் வந்து ஒரு சில விஷயங்களில் நீங்கள் வந்து அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து புரியாமையோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் என்னை வந்து நீங்கள் மாற்றிக்கிறதையோ எனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து என்னை வந்து பேசி இது பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து ஓரளவு வந்து நான் பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் எந்த இதுவும் வந்து எனக்கு காரணம் இல்லாமல் இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, சரி ஓகே தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு ஓரளவு நான் வந்து ஏற்றுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. அந்த ஏற்றுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து போகணும் அப்படிங்கிறது தானே நம்மளுக்கு ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து இதையெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு காரணத்தை நான் தான் வந்து இது பண்ணணுமே தவிர நீங்கள் வந்து ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லையே அப்படின்னோடனே, ஒரு சில விஷயங்களில் எல்லாமே வந்து நம்மளுக்கு தேவையான இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு புரிஞ்சிக்காமல் எதையுமே நான் வந்து இது பண்ணலை. புரிஞ்சிக்காமல் இருந்தோம்னா எதுவுமே வந்து சரியாக இருக்காது. அந்தந்த நேரத்தில் அது இது வந்து எல்லா இதுலேயுமே வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கான ஒரு டைமை வந்து நம்ம உருவாக்கிக்க பார்க்கணும். அதை உருவாக்கிக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து உருவாக்கிக்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் வந்து பார்க்கணுமே தவிர நான் வந்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே நான் வந்து பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் வந்து தலையிடாதீங்க. நான் வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து உருவாக்கி வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்போ பயன்படுதோ அதை பயன்பட்டுக்கிட்டு இருக்கட்டும். அதை தவிர நம்மளுக்கு எந்த நேரத்துலையும் எந்த விஷயங்களும் நமக்கு சரியான ஒரு பக்குவமாக இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு பயன்படுறதோ பயன்படாதோ அதெல்லாம் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து ஒரு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத விட நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து போனோம்னாலே அதுவே நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு ஹாப்பியான விஷயந்தான் அப்படின்னோடனே, அது இல்லைங்கள ஹாப்பியான விஷயங்களை நம்ம தேடி வாழ்க்கையில் வர்றதை காட்டியும் நம்மளுக்கு எல்லாமே வந்து இந்தந்த நேரத்தில் வந்து இந்தந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரி இருக்கோ சரி இல்லையோ அதெல்லாம் நீங்கள் வந்து எந்த நேரத்தில் என்ன மாதிரி விஷயங்களை வேணுங்கிறது தான் நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, அப்பப்போ வந்து அந்தந்த நேரத்தில் நீங்கள் வந்து எல்லாரையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா யாருமே எல்லா விஷயத்துலையும் சரியாக இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சரி இருக்காததும் சரியில்லாமல் இருக்கிறதும் அவங்கவுங்கள நினப்ப வந்து சார்ந்தது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே வந்து நம்மளுக்கான ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கல. ஆனால் வந்து அதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா எப்போதுமே நமக்கு அவங்கள வந்து நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளை நம்மளே வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எதையுமே வந்து நம்மளால் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது. சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு தேவையோ அதை நம்மளால் வந்து முடிஞ்ச விஷயங்களை.